படம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் வந்து சிவகார்த்திகேயன் வந்து செம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு. அமரன்லலாம் வந்து ஒரு 10% நடிச்சிருக்காரு. இதுலலாம் வந்து ஒரு பத்ரகாளி மாதிரி ருத்ர தாண்டம் ஆடி இருக்காரு. அப்படியே ஒரு என்னவோ பேய் புடிச்ச மாதிரி நடிச்சிருக்காரு படத்துல. சீரியஸாவே செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பரா இருக்கு படம். ரொம்ப நல்லா இருக்கு.
படம் நல்லா இல்ல, அதனால திரும்பி
சொல்லுங்க தைரியமா.
படம் நல்லா இருக்கு.
அவன் சிவகார்த்திகேயன் ஃபேன், அதனால அப்படி சொல்றான். படம் சுத்தமா நல்லா இல்ல.
நல்லா இருக்கு உண்மையிலே. நல்லா இருக்கு.
எப்படி நாளைக்கு ப்ளூ சட்டை போடுவாங்க, ப்ளூ சட்டை பார்த்துட்டு வந்து படம் பாருங்க.
வந்து பாருங்க. நல்லா இருக்கு உண்மையிலே, நல்லா இருக்கு.
பிளாக் பஸ்டர்னா.
அழகா இருந்தார் எஸ்கே, அதான் மெயின்.
ஆக்டிங்
சூப்பரா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
வேற ஏதாவது சொல்லு.
வர்த் வந்ததுக்கு.
Okay, thank you.
செம படம், பக்கா பக்கா.
Yes, very very super. Sivakarthikeyan acting is very nice.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு உண்மையிலே. படம் நல்லா இருந்துச்சு.
படம் பரவாயில்ல, ஆவரேஜ். ஒன் டைம் பார்க்கலாம். பழைய முருகதாஸ் கம்பேக் கொடுப்பாருன்னு நினைச்சேன். இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்திருக்கலாம். நல்லா இருக்கு. சிவகார்த்திகேயன் நல்லா தைரியமா நடிச்சிருக்காரு. ஒரு மென்டல் கேரக்டரா நல்லா இருக்கு. Anirudh background super, but one time watchable. Murugadoss வந்து கொஞ்சம் எதிர்பார்த்தோம். பட் பரவாயில்ல, ஒன் டைம் பார்க்கலாம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு?
குட், நைஸ், நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா
சூப்பரா
படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பர் மூவி, நல்லா பரவாயில்ல.
படம் எப்படி
படம் நல்லா இருந்துச்சு மேம். ஆக்டிங்லாம் எஸ்கே ஆக்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சு. மெயினாக வந்து சினிமாட்டோகிராஃபி சூப்பராக இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
சரி சொல்லுங்க.
படம் எப்படி இருந்துச்சு சொல்ல முடியுமா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது. தைரியமா பார்க்கலாம். புதுசா இருக்குது. நல்லா ஒரு கதையை வச்சு நல்லா இது பண்ணிக்கிறான். சூப்பரா இருக்கு.
படம்
சூப்பர், நல்லா இருக்கு பாஸ். சூப்பரா இருந்துச்சு.
நான் படம் எப்படி
சூப்பர் பால்,
நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா.
ஃபேன்க்கு ஏற்ற ட்ரீட்கா. ஆமா, ஓவரால் ஃபேன்க்கு ஏற்ற ட்ரீட்கா. ஃபேன் பாய் சம்பவம், ஃபேன் பாய் தான். மற்றபடி படம் ஆல் ஓவர் ஓகே. அனிருத் தான் மாஸ் பண்ணியிருக்கார் அனிருத். அப்புறம் எஸ்கே ஆக்டிங் மெயினா ஆக்டிங்காக வந்தேன், ஆக்டிங்காக ஃபேன் படம் ஓகேக்கா.
முருகதாஸ் படம் மாதிரி இருந்துச்சா?
AR Murugadoss மொத்தம் செதுக்கியிருக்காருக்கா படத்தை.
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. இன்டர்மிஷன் மஜா, இன்டர்மிஷன் சூப்பரா.
நல்லா இருந்துச்சு.
பார்க்கலாம்
பார்க்கலாம். நல்லா இருந்துச்சு. ஓகே, நைஸ்.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
சார், படம் எப்படி?
நல்லா
ஓகே.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. நல்லா
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க படம்.
நல்லா இருக்கு. நல்லா நல்லா
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
வேற லெவல் படம். படம் வேற லெவல்.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
சூப்பரா
பிடிச்சிருந்துச்சு. நல்லா நல்லா
நல்லா நல்லா.
படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்குங்க படம். சிவகார்த்திகேயன் ரோல் டிஃப்ரெண்டான ரோலாக இருக்குது. அதில் அது முக்கியமான காரியம் கன் மாஃபியாலேருந்து காப்பாற்றுறது அவங்களோட மெயின் எய்மாக இருந்தது. அதோட முக்கியமானது அவங்களோட லவ். அதனால தான் அது சேர்ந்தது. கடை இன்னும் கதை சூப்பராக எடுத்திருக்காரு AR Murugadoss.
படம் சூப்பரா நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருக்கு. செம்மையா இருக்கு. சூப்பரா இருந்துச்சு.
வேற லெவல் தான்.
படம் நல்லா இருக்கு. துப்பாக்கி நல்லா வேலை செய்யுது.
சூப்பரா இருக்கு.
படம்
செம்மையா இருந்துச்சு. 10 துப்பாக்கி செம்ம.
படம்
சூப்பர் சூப்பர் நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
படம்
நல்லா
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
படம் படம்
மூவி சூப்பர். நல்லா இருக்கு.
படம் எப்படி
படம் செம்மையா இருக்கு. சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்கு சார். ஒர்த்து கண்டிப்பா பிளாக் பஸ்டர் தான்.
படம்
எஸ்.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு படம். சூப்பரா
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா தான் இருந்துச்சு. நல்லா தான்.
படம் நல்லா இருந்தது. சூப்பரா இருந்தது. சிவகார்த்திகேயன் ஆக்டிங் நல்லா இருந்தது. இன்னும் அப்பப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி பண்றாரு, பேஷண்ட் மாதிரி. மற்றபடி எல்லாம் ஓகே தான். ஹீரோயின் ஓகே. வில்லன் வந்து செம்ம வில்லன் மாதிரி யாராலையும் வர முடியாது.
AR Murugadoss படம் மாதிரி இருக்கா?
இல்ல நல்லா இருக்கு. குட், நல்ல படம்.
ஒன்னே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். துப்பாக்கி கரெக்டான ஆளுக்கிட்ட தான் விஜய் எனக்கு கொடுத்துருக்காரு.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பரா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பர்.
படம் எப்படி இருந்துச்சு?
செம்மையா
படம்
ஓகே தான் மேடம். ஒரு டைம் பார்க்கலாம் மேடம். அவ்வளோதான்.
நல்லா
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
படம் எப்படி?
சூப்பர் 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 சூப்பர்.
படம் எப்படி?
வெறித்தனமா இருந்துச்சு.
படம் சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு படம். உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. செம்மையா இருக்கா. சிவகார்த்திகேயனோட ஆக்டிங் செம்மையா இருக்கு. சீரியஸாவே சொல்றேன், மதராசின்றத மதம் பிடிச்சி செம்மையா இருக்கு. எனக்கு எந்த சீன் ரொம்ப பிடிச்சுன்னா, வில்லனுக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி காமிச்சதில்ல, அவ்வளோ சூப்பராக காமிச்சிருக்காங்க வில்லனை. அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயன் ஃபைட்லாம் வேற மாதிரி செம்மையா சண்டை போட்டிருக்காரு. அதே மாதிரி பொண்ணுங்களை லவ் பண்ணா ஏமாத்தோட உண்மையாக செம்மையா காமிச்சிருக்காரு AR முருகதாசனா. ரொம்ப நன்றிண்ணா.
படம் சூப்பராக இருந்துச்சு. ஓரளவுக்கு தான் ஓகே. வித்யுத் ஜம்வால் வந்த சீன்லாம் தரமாக பண்ணி வச்சிருந்தாரு. ஆனால் பாவம் தமிழ் சினிமாவில் அவரை தான் சீக்கிரம் போட்டு தள்ளிடுறாங்க. அவர் ஒரு ப்ராமினென்ட் ரோல் கொடுங்க, இதில் பயங்கரமாக பண்ணியிருக்காரு. அதுவும் அந்த இன்டர்வலுக்கு அப்புறம் அவரோட மெடிக்கல் சீனுக்கு அப்புறம் அந்த சீன்லாம் தரமாக கொடுத்து வச்சிருந்தாரு. ஓரளவுக்கு ஓகே தான் கொடுத்து வச்சிருந்தாரு. பட் இது AR Murugadoss ஃபிலிம் இல்லை. பட் சிவா அவரோட கொடுத்த ப்ராமினென்ட் ரோல் நல்லா பண்ணி வச்சிருந்தாரு. ஓரளவுக்கு ஓகே ஃபிலிம், ஓரளவுக்கு பார்க்கலாம்.